Hi friends, it's Saturday evening. Vlog எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இப்போலேருந்து இன்றைக்கி நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன வேலை செஞ்சேங்கிறது தான் இன்றைக்கி vlog. இது வந்து மத்தியானம் மாங்காயும் கத்திரிக்காயும் போட்டு வச்ச சாம்பார். சரி ஊசடிச்சிடும் இல்லையா, அதனால் நைட்டு சூடு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் வீக்கு என்னோடய ஹஸ்பண்டோட தம்பி தம்பி ஒய்ஃப் வந்திருந்தாங்க. அப்போ வந்து இந்தப்ப கடைக்கு போயிருந்தாங்க. ஸோ இந்த குட்டி டஸ்ட்பின் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்குமே இதை பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிச்சனில் அழகாக நீட்டாக நல்லா கம்பேக்டாக இருந்துச்சு. இதில் ஃபுல்லான குப்பையை நம்ம டஸ்ட்பினில் தூக்கி போட்டுட்டு திரும்பவும் இதில் கவர் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு குப்பை போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதோட மூடியை இதுக்கு மேலே வச்சிட்டோம்னா இந்த டாப் சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணுற இடம், அதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு குப்பை உள்ளே போட்டுட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். அப்போ நமக்கு வந்து இந்த சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் அதுக்கு உள்ளார மேய்ஞ்சிட்டு கூசெல்லாம் மேயறதெல்லாம் நமக்கு வராது. நல்லா கவர் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நம்ம பாத்திரம் கழுவுற சிங்க்கு பக்கத்தில் நமக்கு கைக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அந்த பக்கம் எடுத்து ஓரமாக வச்சுட்டோம்னா பார்க்குறதுக்கும் நல்லா நீட் அண்ட் ஐடியாக இருக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். சரி அதை ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு வரும்போது பசங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து அவல் வச்சு நாங்கள் செஞ்சுக்கிறோம், எங்களுக்கு கொண்டக்கடலை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்களாவே நார்த்தில் வந்து போகான்னு சொல்லிட்டு அவல் வச்சு செய்வாங்க, அது வந்து அவங்களாவே செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எனக்கு பண்ணுற வேலை மிச்சம் ஆயிடுச்சு. சரி இந்த கொண்டக்கடலையை நைட்டுக்கு குருமாவும் சப்பாத்தியும் போட்டு வச்சிடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு மதியம் வச்ச சாம்பார் மீதி இருந்த ஞாபகம் வந்துச்சு. இப்போ அந்த கொண்டக்கடலையை குருமாவும் ரொட்டியும் போட்டு நைட்டுக்கு வச்சுட்டேன்னா அந்த சாம்பார் வந்து அப்படியே மீந்து போயிடும். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சண்டே வேறு. அப்புறம் சண்டேயில் வந்து எப்படியா இருந்தாலும் நான்வெஜ் தான் எடுப்போம். அப்போ இந்த சாம்பார் வந்து ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால் கொண்டக்கடலையை பாயில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த சாம்பாரை வந்து இன்றைக்கி நைட்டுக்கு இட்லி போட்டு காலி செஞ்சிடலாம். ஆனால் எல்லாருக்கும் சாம்பார் பத்தாது. அக்கா கொடுத்து விட்ட சுண்டைக்காயில் கடைசி கடைசின்னு கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதுவும் வீணாக போய்டும் இல்லையா, அதனால் அதை வச்சு கொஞ்சம் சட்னி பண்ணிட்டோம்னா இந்த சாம்பாரையும் சட்னியும் வச்சு நைட்டுக்கு அதையே முடிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணி கொண்டக்கடலை வந்து குக்கரில் போட்டேன். இப்போ கொண்டக்கடலைக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நம்ம கொண்டக்கடலை நல்லா முழுக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா சவுண்டு நான் நிறையா விட்டுருவேன். ஏன்னா பஞ்சு பஞ்சாக வெந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம நிறையா விசில் விடும்போது தண்ணி பற்றாமல் போயிடுச்சுன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம தாராளமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா பயப்பட வேண்டாம்.
இப்போ குக்கரை வெயிட் போட்டு மூடி வச்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். மதியம் காய் வாங்கிட்டு வரும்போது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்காமல் அப்படியே வச்சுருந்தேன். ஏன்னா மதியம் சமைச்சு முடிச்சுட்டு லஞ்ச் வீடியோ போடுறதுக்காக வீடியோ எடுத்ததை எடிட் பண்ண போயிட்டேன். ஸோ இதை எடுத்து வைக்க முடியல. அதனால் இப்போ எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டேன். நான் வந்து கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா, அந்த வாங்கிட்டு வந்த கிளை இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நல்லா பெரிய டப்பில் வாளியில் தண்ணி ஊற்றி நல்லா அலாசிட்டு அப்படியே ஒரு ஃபில்டரில் போட்டு, இல்லாட்டி நம்ம பால்கனியில் அந்த போர்ட்டிகோலாம் கொடி கயிறு துணி காய போட இருக்கும் பார்த்திங்களா, அதில் கூட தொங்க விட்டுருவோம். அது பாட்டுக்கு தண்ணி வடிஞ்சு நல்லா வெளிக்காற்றுல நல்லா உணர்ந்துரும். அப்படி இல்லை நம்ம வீட்டிலேயே வளகெல்லாம் இருந்ததுன்னா அதில் தூக்கி நம்ம வீட்டில் ஃபேன் சுற்றும் இல்லையா, அதுக்கு கீழே வச்சிட்டோம்னா அது பாட்டு கொஞ்சம் நேரத்தில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை நம்ம உருவி நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சமைக்கும்போது நம்ம அப்படி அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழையை நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா, இதையும் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு கூட இல்லாமல் அது உலர்ந்த உடனே குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துப்பட்டா இருக்குது பார்த்திங்களா நம்மளோடது, அதை விரித்து போட்டுட்டு அதில் அழகாக போட்டுருவேன் ஃபேனுக்கு கீழே. ரொம்ப அதை காயவும் விடக்கூடாது, ரொம்ப தவுண்டு போன மாதிரியும் ஆகிடக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது லேசாக அதை நம்ம வந்து சும்மா சும்மா அப்படி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி இல்லாமல் அது ட்ரை ஆன உடனே இதேமாரி தான் ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதை போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம சமைக்கும்போது நமக்கு தேவையானதை அள்ளி போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ நான் வந்து இதை அப்படியே தான் ஸ்டோர் பண்ண போகிறேன் கழுவாமல். ஆனால் நம்ம அப்படியே தூக்கி வச்சிட்டோம்னா நிறைய வேஸ்ட் ஆகிடுது காம்பு பக்கம். அப்புறம் லேசாக ஒரு இலை அழிவு இருந்தால் கூட அது மற்ற இலைகளை வந்து அழுவ வச்சிரும். அதனால் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமான இலைகளாக எடுத்துக்கிட்டு நான் அப்படி அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ணி வச்சதை வந்து நம்ம எப்போ தேவையோ அப்போ கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் நல்லா அலாசிட்டு அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி தேவையானதை நம்ம போட்டுக்க வேண்டியதான். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணாமல் அப்படியே முழுசு முழுசாக வச்சா கூட நிறையா வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி வச்சிட்டோம்னா நமக்கு வேஸ்ட் ஆகாது. ஏன்னா அரிஞ்சிட்டு நம்ம கழுவுறதுனால சத்து போகும்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி அதை மைண்டில் எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா டைம் இல்லாதனால நம்ம இப்படியே எடுத்து வச்சாச்சு. இது இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து புதினா, புதினாவையும் நம்ம ஆஞ்சி வச்சிடலாம். ஆஞ்சி வச்சுட்டா நமக்கு கெட்டு போகாது. இந்த புதினாவை நல்லா ஆஞ்சிட்டு கெட்ட தழை ஒன்று கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துடணும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தழையாக இருக்கணும். லேசாக பழுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை லேசாக பூ பூச்சி அரிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு நல்லா ஃப்ரெஷ் இலையை மட்டும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் வச்சுருவாங்க. அது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ நாள் வச்சுக்க முடியுமோ அது அந்த நாள் வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம புதினா தழையை நல்லா எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். நம்ம இங்கேருந்து க்ளீன் பண்ணிட்டு போய் அங்கே போட்டு கீழெலாம் சிந்துறதை விட டஸ்ட்பினை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு இதை எடுத்து போட்டோம்னா நமக்கு ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். எப்போவுமே நமக்கு டஸ்ட்பினை தொடறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது பார்த்திங்களா. ஆனால் இந்த டஸ்ட்பினை பிடிக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நீட்டாக வச்சுக்கிற வரைக்கும் தான் நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கொஞ்சம் அப்புறம் அசிங்கமாக போயிடுச்சுனாலும் நமக்கு இதுவும் அப்புறம் அசிங்கமாக தான் இருக்கும். ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்குமே நம்ம எல்லாத்தையுமே நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இன்றைக்கி இட்லிக்கு மத்தியானம் வச்ச சாம்பார், அப்புறம் அதை பத்தாதுன்னு கொஞ்சமாக சுண்டக்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். இதுக்கு நாலஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். ஏன்னா சைஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நாலஞ்சு எடுத்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நாலஞ்சு எடுத்துருக்கேன். ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்கேன். இப்போ வந்து எல்லா வெங்காயத்தோலையும் நம்ம உரிச்சிக்கலாம். அடுத்தது இந்த ஒரு கட்டி பூண்டு எடுத்திருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உரிச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்து இதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போ குக்கரில் வச்ச கொண்டக்கடலை வந்து சவுண்டு வந்துருச்சு. நான் வந்து ஒரு நாலஞ்சு சவுண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன்னா நமக்கு கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக இருக்கும். சுண்டைக்காயில் சட்னி அரைச்சா ஐயோ நல்லா இருக்குமா கசக்குமா என்னன்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மையிலேயே கோவக்காயில் நான் சட்னி அரைச்சி எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதே டேஸ்ட்டு இந்த சுண்டைக்காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
கோவக்காய் சட்னி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, லிங்க் தரேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரியே சுண்டைக்காய் சட்னி செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயத்தெல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லவே முடியாது, லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சுண்டைக்காய் சட்னி சுண்டைக்காய் பிஞ்சாக இருந்ததுன்னா வாங்கியே செஞ்சு பாருங்கள். வெங்காயத்தை வந்து நம்ம ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேணாம், ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க போகிறது தான். அதனால் சும்மா நாலு மூணுமா கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து சுண்டைக்காய், அக்கா கொடுத்த சுண்டைக்காயில் மிச்சம் இவ்வளோ தான் இருந்தது. கடைசியாக சட்னி அரைச்சி அந்த சுண்டைக்காயை முடிச்சு வைக்க போகிறேன்.
இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம கார மிளகாய், வர மிளகாய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு இல்லாட்டி ஏழு மிளகாய் எடுத்துருக்கேன்.
நெக்ஸ்ட்டு நம்ம சுண்டைக்காயை இந்த மிளகு சீரகம்லாம் நுணுக்கோம்ல, அதில் போட்டு நல்லா நச்சு நச்சுன்னு போட்டு நச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தழையை எடுத்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பவுலில் தண்ணி எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா அலசிடணும். அலசிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோன்னா மண்ணெல்லாம் வந்து தண்ணியில் போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா அலசிட்டு இப்போ நான் வந்து ஃபில்டர் பண்ணிடுறேன். இதில் எவ்வளோ அடியில் மண் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் குக்கரில் சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம இப்போ எடுத்து பார்த்தரலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. ஆனாலும் நம்ம இதை இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறதில்ல, நாளைக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், தொட்டாலே அப்படியே நசுங்குது, அந்தளவுக்கு சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இது கொஞ்சம் ஆறின உடனே இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேன் சூடானோடனே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தான் ஒரு தரமான சம்பவம் நடந்தது. கொஞ்ச நேரத்தில் நான் செஃப்பாகவே உணர்ந்த தருணம் அது. என்னாச்சுன்னா, இந்த சுண்டைக்காயை போட்டுச்சு சாரி இந்த சுண்டைக்காயை போட்டதுக்கப்புறம் இந்த பேனை பிடிச்சி இப்படி லேசாக கையால் ஒரு தூக்கு தாங்க தூக்கி விட்டேன். அவ்வளோதான், பக்குன்னு பத்திடுச்சு நெருப்பு. அதனால் நம்ம ஹையில் வச்சுருக்கும் போது எண்ணெய்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிருந்தோம்னா கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். இந்த நெருப்பு பிடிச்சதில் இந்த இந்த சுண்டைக்கல்ல சுண்டைக்காய் வந்து நம்ம போட்டு அந்த எண்ணெய் வந்து ஸ்டவ் ஃபுல்லாக தெரிச்சு எடுத்துருச்சு. ஸோ நான் வந்து அதை உடனே தொடச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டு கிடக்கும். ஸோ நம்ம உடனே தொடச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு நீட்டாக இருக்கும். இந்த கையில் தூக்கி போட்டுட்டு கிண்டுறதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்பூன் எடுத்து நான் கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், சுண்டைக்காவோட கலர் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கணும். இந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா இது போதுமான அளவு வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன செய்யலாம், நம்ம வெங்காயம், தக்காளி, இந்த கொத்தமல்லி, புதினாலாம் அரிஞ்சு வச்சிருந்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம இந்த சுண்டைக்காயோட போட்டு கிளறிக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தழையும் இதில் போட்டுக்கலாம். இந்த கேப்பில் வந்து கருவேப்பிலையும் நல்லா தண்ணி உணர்ந்துருச்சு உலர்ந்துருச்சு. அதையும் நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுலேருந்து இதில் நாலஞ்சு கருவேப்பிலையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இந்த சட்னிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏன் வறுத்து எடுக்கலைன்னா, என்கிட்ட முறுக்கு போட்டப்போ நம்ம உளுந்து சலிச்சு எடுக்கிறோம் பார்த்திங்களா, வறுத்த உளுந்து, அது வந்து என்கிட்ட நிறையா இருக்குது. நம்ம என்ன தான் சலிச்சு எடுத்தாலும் அந்த கப்பி வந்து இருக்கும். அதை நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெயில் போட்டுட்டா அது பவுடருங்கிறதுனால சட்டுன்னா கருகிடும். அதனால் கடைசியாக நான் அந்த சட்னிக்கு சேர்த்துக்கலான்னு சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எண்ணெய் ஊற்றும் போதே உளுந்து ஒரு ஸ்பூன் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு கீறி இதில் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இலந்த பழம் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த வறுத்த உளுந்து பவுடர் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு வதக்குனது எல்லாமே ஆறிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. மாவு வந்து அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது. ஸோ மாவு எடுத்து வச்சுக்கலாம். மாவு சூப்பராக இருந்ததுங்க. இட்லி செம்ம சூப்பராக இருந்தது. மாவும் நமக்கு மாவை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இட்லி வந்து நல்லா வருமா இல்லையான்னு. மாவு வந்து நல்லா பொத பொதன்னு இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் வழுக்கு வழுக்குன்னு இருந்ததுன்னு வைங்களேன், இட்லி நல்லா இருக்காது. அந்த மாவை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மாவு வந்து ரொம்ப சூப்பராக, மாவை பார்த்தாலே ஸ்பாஞ்சு மாதிரி இருந்தது. இட்லி பார்த்திங்கன்னா அதை விட சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிக்கலாம். அந்த பக்கம் ஸ்டவ்வில் ஒரு குட்டி வானல் வச்சு நம்ம தாளிச்சிக்கலாம். அப்புறம் மதிய சாப்பாடு வேறு இருந்துச்சு, அது கொஞ்சமாக இருந்துச்சு. சரி, அதை எப்படியும் இட்லி ஊற்றினா அதை யாருமே அப்படியே சாப்பிட மாட்டாங்க சாம்பார் ஊற்றி. ஸோ அதை நம்ம தயிர் சோறு தயிர் சாதம் மாதிரி நல்லா கிளறிட்டோம்னா நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சாப்பிட்லனாலும் எங்கள் ஹஸ்பண்டும் மாமியார் அவங்களாம் சாப்பிட்ருவாங்க. ஸோ நல்லா சூப்பராக தாளித்து வச்சிட்டோன்னா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக அந்த சாதத்தை வந்து நான் தயிர் சாதம் மாதிரி கிளறி வச்சிட்டேன். சாதம் வந்து லஞ்ச் வீடியோவில் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் குழஞ்ச மாதிரி போயிடுச்சுன்னு. அது நல்லா கரெக்டாக இருந்ததுன்னா பழையது தண்ணி ஊற்றி மறுநாள் காலைல கூட சாப்பிட்லாம். இது கொஞ்சம் குழஞ்சி போச்சுங்கிறதுனால மறுநாள் நல்லா இருக்காது. ஸோ தயிர் சோறு மாதிரி பண்ணி அன்றைக்கி நைட்டே காலி பண்ணிடலான்னு சொல்லி தயிர் சாதம் பண்ணியாச்சு. எப்போவுமே இது மாதிரி தயிர் சோறு பண்ணும்போது நம்ம சாதத்தை லேசாக சூடு பண்ணிட்டு பண்ணோம்னா புது சாதத்தில் தயிர் சோறு தயிர் சோறு பண்ண மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து மூடு இல்லை. ஸோ நான் வந்து மதியம் வடித்த சாதத்தை சூடு பண்ணாமல் அப்படியே கிண்டிட்டேன். இருந்தாலும் சூப்பராக தான் இருந்தது. மதியமே கொஞ்சம் குழஞ்சிருந்ததுனால நல்லா இருந்தது. தயிர் சாதத்துக்கு எப்போவுமே குழஞ்சிருந்தால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் அலுப்பு பார்க்காம நம்ம இந்த சாதத்தை அப்படி கிண்டதுனால மதிய சாப்பாடும் மிச்சம் இருக்கிறதும் காலி ஆகிடும். மிச்சம் இருக்கிற சாம்பாரும் இந்த இட்லிக்கு வச்சு நம்ம காலி பண்ணிடலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியை வந்து எடுத்துடலாம். இட்லி பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது. லேசாக தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு அப்படியே துணி எடுத்தோம்னா அழகாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இட்லி எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான சுண்டக்காய் சட்னி. சுண்டக்காய் சட்னி செம்ம சூப்பராக இருந்தது உண்மையாலுமே. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மத்தியானம் வச்ச சாம்பார் கொஞ்சம் ஊற்றியாச்சு. ஒரு ஈடு வந்து எல்லாருக்கும் பத்தாது. ஸோ நான் இன்னொரு ஈடு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக தயிர் சாதம், கொஞ்சமாக இட்லி, சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது கல்யாணத்தில் வைப்பாங்க இல்லையா, ஒரு இட்லி கொஞ்சம் சோறு கொஞ்சம் ஒரு சப்பாத்தி, அந்த மாதிரி ஞாபகம் தான் வந்துச்சு. நல்லா சூப்பராக சாப்பிட்டு நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. இந்த ஆக்சுவலாக நேற்று ஈவினிங் எடுத்த விலாக் தான். ஆனால் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நேற்று வந்து நேற்று நைட்டு எடுத்தது தான். ஸோ காலையிலேருந்து கொஞ்சம் விரல் வலிங்கிறதுனால என்னால் எடிட் பண்ண முடியல. ஸோ இப்போ தான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா, பை பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.